தம்பி உங்க பேர் சிவகுமாரா அம்மா வணக்கம் வணக்கம் நான் என் பேர் செல்லதுரை சொல்லுங்க சொல்லுங்க விடுதலை சித்த கட்சியில் இருக்கிறேன் ஆ சொல்லுங்க எனக்கு கேள்விப்படுறீங்களா எனக்கு அருணாச்சலபுரம் தான் ஊரு அருணாச்சலபுரமா ம் சொல்லுங்க சொல்லுங்க நம்ம உங்க உங்களுக்கு கல்லூரி குளம் தானே ஆமாம் தொரண்டையிலேருந்து புளிங்குடி போகிற வழியில் அருணாச்சலபுரம் அருணாச்சலபுரம் அரியநாபுரம் ரெண்டு ஊர் இருக்குங்களே

வன்முறையால அதாவது வந்து கட்டப்பஞ்சர் பண்றவரு பிசிகே காரங்களே வந்து ஈசிஆர் கேஸ் குறச்சி தான் ஓட்டிட்டு இருக்காங்க இல்ல அதால நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு நம்ம அமைப்புல உள்ளவங்க ஒரு பத்து பேர் பாதிப்பு போட்டு இருக்காங்க அதனால நம்ம தெரியப்படுத்தும் இல்ல அதாவது பிசிஆர்னா அதுக்கு என்ன அது என்ன ஃபுல் ஃபார்ம் தெரியுமா உங்களுக்கு பிசிஆர்னா என்ன சொல்லுங்க சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க தெரியல நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க மென்ஷன் பண்ணி பேசுறீங்களே தெரியுமான்னு கேட்கறேன் இல்ல நமக்கு தெரியல நீங்க சொல்லுங்க பிசிஆர் அப்படின்னா ப்ரொடக் ப்ரொடக்சன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் சிவில் ரைட்ஸ்னா காமனா எல்லா மனுஷருக்கும் கிடைக்க தனி தனி அந்த சுதந்திரம் தனி உரிமை தனி மனித சுதந்திரம் அது வந்து பாதிக்கப்படக்கூடாது யாராலையும் உங்களுக்கோ உங்களால எங்களுக்கோ அப்படி பாதிக்கப்படக்கூடாது சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஆர்டிகல் செவன்டீன் சொல்ற அந்த ஈக்குவாலிட்டி இல்லையா சமத்துவம் அந்த சட்டம் சொல்ற சமத்துவம் வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும் அது வந்து சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து கிடைக்க மறக்க கூடாது

எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் நான் வந்து இப்ப நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் என் பேர்ல வந்து நான் வந்து உங்க பேர்ல தாழ்த்தப்பட்டவர்னு யாருமே கிடையாது சரிங்களா நான் அதிகாலியே குரல் விடுவேன் தாழ்ந்த சமூகம் ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லுங்க ஒரு காலத்துல உயர்ந்த சமுதாயமா இருந்திருக்கும் இல்ல ஒரு காலத்துல உயர்ந்த சமுதாயமா இருந்திருக்கும் அதை யாராட்டம் அடக்கி உடைக்கிற ஒரு மண்ணும் கிடையாது ஒரு காலத்திலும் கிடையாது தாழ்த்தப்பட்டன்னு தான் சொன்னேன் தாழ்ந்த சமூகம்னு சொல்லுவேன் நானு ஆமா தாழ்ந்த சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமூக

இல்ல தம்பி அதை நீங்க சொல்றது வந்து பிசிஆர்ல போடுறான் எங்க எங்க சமுதத்துல வந்து போலீஸ்காரனால என்னோட நான்கு சமுதாய லீடர்களுக்கு புறால தகவல் விடுறேன் அதே மாதிரி எல்லா வக்கீல் வக்கீலிட்டியும் கூட அனுப்பி பரியர்ங்குறது எப்படி எப்படி உங்களுக்கு வந்து நீங்க சுத்தி பாட்டுறேன் எங்க ஊர்ல வந்து ஒரு சிலர் மிலிட்டரிக்கு போறாங்க ஒரு சில பேர் வந்து போலீஸ் வேலைக்கு போறாங்க அந்த மாதிரி பண்ணும்போது நான் பரிய சுமான எல்லாரும் சொல்லல ஒரு சில புறம்போக்கு பேர்ல சொல்றேன் மினிச்சகாரனுக்கு தான் வேலை அவன் வந்து போய் அங்க லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறான் அவங்க வேலைக்கு கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க ஒருத்தர் கம்ப்ளைண்ட் குடுத்தனாலே ஒருத்தர் போலீஸ் வரைக்கும் வேலைக்கு கெட்டு போறதோ அல்லது மில்டரிக்கு பொறுத்து கெட்டு போறதோ அப்படின்னா பண்ண முடியாது அப்படின்னா நீங்க வந்து இந்த கோர்ட் அந்த நடைமுறை காவல்துறை இதெல்லாம் வந்து மொத்தமா அசிங்கப்படுத்துறீங்க இல்ல புரியாதனமா இருக்கிறீங்க

அது வந்து இப்ப ஒன்று கேஸ் கொடுத்தனாலே உடனே நீ குற்றவாளி ஏற முடியாது அது அப்படி பண்ணிட முடியாது கண்டிப்பா கண்டிப்பா உடனே பனிஷ் பண்ணி முடியாது அது அது இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கையில எடுத்து நேரே வாங்க சிவகுமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா வாங்க அவர் அரெஸ்ட் பண்ணி செய்ய முடியாது அது கேஸ் கொடுத்தா விசாரிப்பாங்க கண்டிப்பா அந்த அந்த எஃப்ஐஆர் போடுவாங்க உண்மை தன்மை இருந்தாதான் உங்களுக்கு நான் நேதாஜி இளைஞர் படையே முன்னேற்ற பணியில மாநில கொள்கை பரப்பு இருக்கிறேன் தலைவர் போஸ்டிங்ல இருக்கேன் வன்னியர் சங்கத்தில் இருக்கிறேன் உங்க அந்த அமைப்புல இருந்து பேச சொல்றாங்களா திருமாவளவு தரக்குற பேசு சொல்றாங்களா புரியல அந்த அமைப்பு சொல்றாங்களா அந்த அமைப்பு சார் தரக்குறவை யாரையுமே யாருமே பேச சொல்ல மாட்டாங்கன்னு கேக்குறேன் இந்த அடிபறல நான் சிலபவ நான் ஒரு சில கருத்துக்கள் மோதலி வர்றது பேச்சலாம். அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு, விசிகால வந்து பிசர் ஆக்ட்ல தான் ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் இப்டி தான் அவங்க பண்றாங்க. கேக்குறேன் எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன். சரி அதுல எல்லாரேன்னு சொல்லிருக்கறானா ஒரு சில நபர்கள்னு சொல்லிருக்கேமே. அது எதுக்கு பொது வழியில போடுறீங்கன்னு? நீங்க யார் மேல உங்களுக்கு கோவ இருக்கோ அவங்க கிட்ட போய் அனுங்குங்க. அவங்க கிட்ட பேசுங்க. இல்ல இல்ல பேசுங்க. அதாவது உங்களுக்கு சட்டம் படிச்சிருக்கீங்களா? இது எப்படி?

ஆம்ஸ்டாங்க் கொலைன்னு சொல்றீங்க ஆம்ஸ்டாங்க என்ற கொலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் பண்ணி எதுக்கு பேசுறீங்க இத பேசுறப்ப அதே பேசுறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கோத்து விட்டு போயிருவாங்க இதுதான் உங்களுக்கு வேலை அவர்தான் வேலை ஏதாவது கட்டுப்பாடுல வச்சிருக்காருன்னு சொல்றீங்க நீங்க இந்த பொது வழியில பேசுறப்ப சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும் யாரு நீங்க பேசலாம் தப்பு இல்ல ஆனா நீங்க பேசிருக்க பேச்சு வந்து

அப்போ அது தப்பு இல்லையா உங்களுக்கு ஒரு கட்சியோட தலைவரை ஒரு வந்து राजीव அந்தியா அவர் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவரா இந்த கட்சியை சேர்ந்தவராங்கிறது எங்களுக்கு தெரியாது அந்த சம்பவம் நடக்கும் போது ஒரு கட்சியோட தலைவரை வீட்ல போறப்ப நான் ஒரு அமைபோட மேட்டர் நீ எதுக்கு வந்து பேசுற? அது தவறு என்ன ஒரு அந்த மேட்டர் கொடுங்க அது அதுல ஒரு விஷயம் என்ன நீங்க நீங்க எப்படி அப்படி பேசுவீங்கன்னா பொது தளத்துல இப்ப இல்ல பேசக்கூடாது தம்பி பொதுத்தளத்துல பேசக்கூடாது ஒரு கட்சியோட தலைவர் ஒரு ரெண்டு எம்பி வச்சிருக்காங்க நாலு எம்எல்ஏகள் வச்சிருக்காங்க நூத்துக்கணக்கான உள்ளாட்சி பிரதமர் வச்சிருக்காங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்டு அரசியல் கட்சியோட தலைவர் அவரு

அது அது காவல்துறை நடந்திருக்கு அந்த கேஸ்ல ஒரு தீதி வேணும்னா நீங்க ஒரு கோர்ட்ல நீங்க போய் இம்ப்ளிமென்ட் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க இல்ல தனி புகாரா கொடுத்து பிடிச்சன் கொடுங்க யார் யார் மேல யார் ஏர்போர்ட் கொடுத்து யார் அடிச்சாங்களோ அவங்க பேர்ல கொடுங்க நான் கேட்கறது திருமாவளவன் எப்படி நீங்க வந்து கட்ட பஞ்சக்காரன்னு இப்படி பேசுறீங்க ஒரு மேல பேசுறீங்க பேசுறீங்க என்னுடைய அமைப்புல கட்சியே எப்படி நீங்க வந்து பிசிஆர்ல தான் உன்ன இப்படி பேசுறீங்க யார் அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கொடுத்தா

நீங்க பேசி பேர் ராஜீவ் காந்தி பேசல ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறீங்க ஆம்ஸ்டாங் பேசுறீங்க திருமாவளவன் பேசுறீங்க பரையன்னு பேசுறீங்க ஏன் அதுக்கு முந்தைய நாள் வீடியோ பாக்கலையா இல்ல நேத்து போட்ட வீடியோ பாக்கலையா இல்ல இது என்ன உங்களுக்கு மனநோயான்னு கேக்குறேன் இல்ல மனநோய் உங்களுக்கு ஏதாவது இருந்தா நீங்க போய் ஏதாவது பேசிட்டு நீங்க பாட்டு என்னது உங்களுக்கு ஒரு செல்போன் கையில இருந்து ஏதாவது பேசிட்டு இருப்பீங்களா செல்போன் கிடையாது அப்புறம் வந்து அடுத்த ஜாதிகாரி பேசுவாங்களா அடுத்த ஜாதிக்காரங்க உங்க அமைப்பு யார் மாதிரி பேசுறா தமிழ்நாடு நாடாசங்க முதலமைச்சர் பேசுறாரா பேசுவான் யார் மாதிரி பேசுறாங்க பேசுறாரா

அதுக்குமூகத்தை சேர்ந்த சொன்னேன் பேச இது இது மாதிரி பேசாதீங்க வந்து சமூகத்துல உருவாக்கும் நீங்க ஒரு சமூகத்தை சொல்லி பேசும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த பதில் சொல்ல ஆரம்பிப்பான் அப்ப நீங்க ஒரு சமூகத்தை எடுத்து பேசும்போது உங்களுக்கு நடுவர் சப்போர்ட் பண்ண வருவான் ரெண்டு உழைக்கிற சமூகத்துக்குள்ள பதரத்தை உருவாக்கும் வன்முறை உருவாக்கும் பாதிப்பை உருவாக்கும் ரெண்டு பேரும் கேஸ் சண்டை சண்டைகண்டை வரும்போது கைகளை வரும்போது பாதிப்பு ஏற்பட்டுரும் அதுக்கு நீங்க காரணம் இருக்காதுங்கன்னு சொல்றேன் நீங்க நெட்வொர்க்ல இருங்க நீங்க அமைப்புல இருங்க நீங்க அமைப்பாடு தலைவரா கூட இருங்க ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு கட்சியோட தலைவரா விட்டு பேசக் சுட்டி சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு அத சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சல் இல்ல அது உடல் உங்களுக்கு நான் ஒரு அமைப்பில் ஒரு நாடாளு இளைஞர்களுக்கு நடந்த பாதிப்ப நான் எடுத்து மென்ஷன் பண்றேன் உருண்டை போலீஸ் ஒன்று இருக்கேன் இல்லையா

ீங்கு <imitation> சொல்லுங்க <imitation> <imitation>

அப்படி செய்ய முடியுமா அப்படி செஞ்சா அது இப்ப காவல்துறை எல்லாம் வந்து ஒரே ஒரு சமூகத்தோட கட்டுப்பாட்டு நடக்குதா நீங்க சொல்றீங்க ஒரு இயக்க வச்சு நடத்துற ஆளு ஒரு இயக்கத்தோட தலைவர் நீங்க

நான் சொல்றது என்னன்னா ஒரு கட்சியோட தலைவரை எந்த ஆதாரம் இல்லாம பேர சொல்லி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்றீங்களா எப்படி பேச முடியும் அது மாதிரி கட்சிக்காரனா கேக்குறேன் அது மாதிரி எதுக்காக பேசுறீங்க திருமாவள வந்து யாரோட பொதுநலம் தேவை போலீஸு போங்க தம்பி நீங்க போங்க யார் வேண்டாங்கரா இது மாதிரி வன்முறை பண்ணிட்டாங்க ராஜீவ் காந்தி வந்து அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாரு எனக்கு மனநல மனத்துக்கு தாங்கல பா வாங்க இப்போ சென்னைக்கு வாங்க சம்பந்தப்பட்ட ஷேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் குடுங்க ஒரு கேஸ் ஒண்ணு கொடுங்க உருவா கேஸ் போடுங்க இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைக்கேட் பிடிச்சி ஆர்க்மெண்ட் பண்ணுங்க இல்ல அந்த கேஸ்ல உங்களை என்கிட்ட சொல்லி ஒரு கேஸ் போடுங்க இம்ப்ளிமென்ட் பண்ணி சொல்லி ஒரு கேஸ் படிக்க போடுங்க அது எல்லாம் அது எல்லாம் தான் ஆனா திருமாவளவன் ஒண்ணு தனிப்பட்ட முறைல பேசுறது இப்படி பொது நலமா

நீங்க சார்ந்த ஊருக்கு நல்ல பழக்கம் இல்ல நீங்க சொல்ற அமைப்புக்கு நல்ல பழக்கம் இல்ல நீங்க ரெஃபர் பண்ற பேருக்கு நல்ல பழக்கம் இல்ல அது நல்லது இல்ல இது நீங்க ஒருத்தர் பேசுற பேச்சு உங்களோட நின்ற அது என்னோட நின்ற அது நம்ம தனிப்பட்ட முதல்ல சண்டை கொடுக்கறோம் ஒரு சொத்து பிரச்சனை ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு பொண்ணு மாயிற்று இல்ல நம்ம வந்து ஒரு குடும்ப பிரச்சனை அது நம்ம ரெண்டு மட்டும் தான் பாதிக்கும் ரெண்டு குடும்பத்தை பாதிக்கும் ஆனா நீங்க பொதுப்பட இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு நீங்க அதுக்கு வந்து ஒரு சாதியை பின்புலமா எழுக்கிறதும் சாதி அடையாளமா வச்சு இயக்கம் நடத்துற ஒரு சங்கம் நடத்துற ஆட்களை வந்து அடையாளமா எழுக்கிறதும் அவங்களோட பின்புலத்தை நீங்க வந்து எனக்கு தெரியும்னு சொல்றதும் சமூக உருவாக்கும் இப்போ நேற்று உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க இப்ப வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ண சொல்லுவாங்க நீங்க அதுக்கு சொல்லணும் நான் இப்படி பேசல இப்படி பேசணும் ஏதாவது சொல்லணும் அது ஒரு மோதலை உருவாக்கும் ரெண்டு சமூகத்தோட மோதல ஒரு மாறிடுமில்ல நீங்க இண்டிஜுவலா உள்ள பிரச்சனையை விட்டு பொது பிரச்சனையை மாத்தி பொது சிக்கலை உருவாக்காதீங்கன்னு சொல்றேன் அப்படி நீங்க அப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நபரை பத்தி தெரிஞ்சுக்கிடுங்க திருமாவளவன் எப்ப வந்து ஒரு இப்ப அவருக்கு என்ன வயசு எப்ப ஏக்கம் ஆரம்பிச்சாரு அந்த ஏக்கத்துக்கு நோக்கம் என்ன அது யார் யார் இருக்கிறா அது எப்படி இவ்வளவு முப்பத்தஞ்சு வருஷமா ஒருத்த ஒரு மாதிரி மனுஷன் இருக்கிறாரு எங்க பிறந்தாரு எங்க வளர்ந்தாரு என்ன படிச்சிருக்கிறாரு அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பட்டா நீங்க தவறு இருந்ததுன்னா சட்டப்படி தவறுதான் பண்ண விஷயம்னா நீங்க போட்டு போலீசு தவறே கிடையாது இல்ல பொதுவில வந்து ஆர்குமெண்ட் பண்ணுங்க டிபேட் பண்ணுங்க அது தப்பு இல்ல நீங்க விமர்சனம் பண்ணலாம் விசி கேமல விமர்சனம் பண்ணலாம் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு இண்டிவிஜுவலா ஒரு காமன் மானா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு ஆனா நீங்க ஒரு விஷயத்த தெரியாத விஷயத்த ஆதாரபூர்வம் எல்லாம் பேசக்கூடாது நான் வீடியோக்கு நான் இதுல எல்லாம் பேசுறேன் டிவில பேசுறேன் யூடியூப்ல பேசுறேன் நான் பேசுறதே தப்புனா கீழே வந்து கழிவுக்குள்ளி ஊத்துவாங்க நான் பேசுற ரைட்ஸ்னா வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க அண்ணன் பேசுறதுன்னு சொல்லுவாங்க அந்த வகையில சொல்றேன் நானு உங்க சமூகத்தை சேர்ந்தவங்கறதுனால உங்க பக்கத்து ஊருக்காரங்கறனால கல்நீர் குழந்தைன்னு சொன்ன உடனே யாருன்னு கேக்குறேன் உங்க உங்க பேரை சொல்றாங்க உங்க அப்பா பேரை சொல்றாங்க அந்த உரிமையில நான் சொல்றேன் இப்படி பேசுறது வந்து ஒரு சமூக பதத்தை உருவாக்கும் அது நல்லது இல்ல நாம எது பேசினாலுமே சட்டம் ஒழுங்கு உட்பட்டு பேசணும் அதை தாண்டி ஒரு விஷயத்த டீப்பா தெரிஞ்சிட்டு பிசிஆர்னா என்னது ரைட் இந்த கேஸ் சட்டம் எப்ப அவன் வந்துச்சு வந்துச்சு அம்பத்தஞ்சுல வந்துச்சு எழுபத்தி ஆறுல வந்து திருப்பி வந்து ரீகால் பண்ணி அது கொஞ்சம் ஒரு சில மாடு பண்றாங்க சட்டத்தின் பேர்ல உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம் தப்பு இல்ல அந்த சட்டத்தை மாத்த நீங்க நினைக்கலாம் தப்பு இல்ல அதுக்கும் வழிமுறை கோர்ட்டுக்கு போங்க இந்த இந்த மாதிரி எல்லாம் மிஸ்கைட் பண்றாங்க இதெல்லாம் பண்றாங்க பின்னாடி எல்லாம் இருக்காங்க நீங்க பேசுங்க செய்யுங்க ஆனா அந்த பிசிஆர்ங்கிறது என்னன்னா ப்ரொடெக்ஷன் ஆப் சிவில் ரைட்ஸ் தனிமனித சுதந்திரம் தனி மனித உரிமை யாருக்கும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக ஒன்னு உருவாக்கி இருக்கிறாங்கன்னா சாதியின் பெயரால அது பறிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சட்டத்தை உருவாக்கி இருக்காங்க அந்த ரயில் அந்த இது போட்டா மினிமம் அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆபிசர் டிஎஸ்டி தான் இன்ஸ்பெக்டர் கிடையாது ஒரு தடவை அந்த கேஸ போட்டாச்சு ஆச்சு அப்படின்னா வாபஸ் வாங்க முடியாது ஏன்னா பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி வாபஸ் வாங்கிட கூடாதுங்கிறதுக்காக வாபஸ் வாங்க முடியாது உள்ள போய் நிரூபிச்சுதான் வெளில வரணும் சப்போஸ் தப்பா கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை வந்து உடைச்சிரலாம் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு சொல்லி அந்த கேஸ உடச்சிடலாம் நீங்க சொல்ற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான் அது கேஸ் போட்டுட்டு வாபஸ் பண்ண முடியாது அதை பஞ்சாயத்து பண்ண முடியாது டிசிஆர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து பண்ண முடியாது அத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க முப்பதாயிரம் எந்த ஊர்லயுமே எந்த ஊர்லயுமே டிசியாக எடுத்து பதிவாக போட்டாச்சுன்னா அத வாபஸ் வாங்க முடியாது தம்பி

எது குடுக்குறீங்க நீங்க பேசல நீங்க அப்படி செய்யல அந்த சாதியை பயன்படுத்த இந்த வார்த்தையை பயன்படுத்தல அதுக்கு அதுக்கு இதுக்கு சம்பந்த பிசிஆர்ல இது வராது இந்த கேஸ் வராது போட்டு பாத்துக்கலாம் தாழ்த்தப்பட்ட படிக்கிற பசங்க ஒரு கேஸ் போட்டு முப்பதாயிரம் வந்து பயங்கரமான புரிதல் இல்லாதனோ இல்லன்னு அழைக்கத்தனும்

புரிதல் இல்லாதவங்க தான் பேசுறீங்க நான் எது சட்டத்தை பத்தி உங்கள்ட்ட பேசுறேன் நீங்க அதை பத்தி பேசுறீங்க அதனால உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் நானு அப்படிலாம் செய்ய முடியாது தப்பு பண்ணாமலாம் முப்பதாயிரம் கொடுக்க மாட்டான் இதை விட பெரிய பாதிப்பா வந்துடும் கேசத்துக்கு உள்ள போட்டாங்க வேலை போயிரும் அதை நிரூபிச்சிருவாங்க அப்படின்னு பயம் தான் கொடுப்பான் காசு கொடுப்பான் அப்ப தப்பு தான் கொடுப்பான் அதனால நீங்க இந்த பொது ஆக்காதீங்க தனி பிரச்சனையா பண்ணுங்க உங்களுக்கு யாரு மேல கோவமா அவங்க நேரடியா பேசுங்க நான் இப்ப எதுக்கு போன் பண்ணி உங்களுக்கு நேரடியா பேசுறேன் இது வந்து பிரச்சனை வளரக்கூடாதுக்காக பேசுறேன் இது திருப்பி நீங்க அப்படிங்கறதுக்காக பேசுறேன் நான் அதனால நீங்க விடுதலை சட்ட கட்சி பத்தியோ தலைவரை பத்தியோ நீங்க வந்து பொதுவில் அபாண்டமா வந்து பேசாதீங்க பதிவு போடாதீங்க ஒரு நல்லெண்ண அடிப்படையில் ஒரு சம்பிங்கிற உரிமையில உங்கள்கிட்ட சொல்றேன்